இங்க பாரு ராஜேஷ், நீ படிச்ச பையன், இப்படிலாம் ரியாக்ட் பண்ணவே கூடாது. உங்க அப்பா மேல உனக்கு கோவம் வர்றது நியாயமானதுதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்கு நான் அவரை அடிக்கிறது கை நீட்டுவேன். ஏற்கனவே உங்க அப்பா பத்தின விஷயம் தெரிஞ்சதுனால உங்க அம்மா இடிஞ்சு போய் உட்காந்துருப்பாங்க. நீ கோவப்பட்டு இப்ப ஏதாவது பண்ணினா அவங்களால அதெல்லாம் தாங்கவே முடியாது. இந்த மாதிரி சமயங்கள்ல நீ ஆத்திரப்படுறதை விட அவங்களுக்கு ஆதரவா இருக்கணும். அது எப்படிங்கிறத பாரு. எனக்கு புரியுது, நீ இளரத்தம், உனக்கு கோவம் வர்றது சகஜம்தான். ஆனா ஸ்பர் ஆஃப் the மொமெண்ட்ல ஆத்திரப்பட்டு நீ ஏதாவது செஞ்சீன்னா அது வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை பெருசாக்குமே தவிர்த்து நிச்சயம் சால்வ் பண்ணாது. புரியுதா? இப்போ இருக்கிற இந்த கிரைசிஸ் சுச்சுவேஷன்ல இருந்து உங்க அப்பாவை நாம எப்படி மீட்டெடுத்து கொண்டு வந்து உங்க அம்மாவோட சேர்க்கறது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப வீட்டில் இருக்கிற எல்லாருமே யோசிக்கணும். அதான் இப்ப ப்ரையாரிட்டி. அது எப்படிங்கிறது பாரு ராஜேஷ். உங்க அப்பா பண்ணியிருக்கிறது வந்து அயோக்கியத்தனம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. வயசுல பெரியவர், ஒரு குடும்பத் தலைவர், அவர் இப்படிலாம் பண்ணிருக்கவே கூடாது. பட் வாழ்க்கையில ஏதோ ஒரு சர்க்கிள், ஒரு சபலம், தப்பு பண்ணிட்டாரு. பட் அதுக்காக நாம் அவரை தண்டிக்க கூடாது. ராஜேஷ், நீ சின்ன பையன், லைஃப்பை பத்தி உனக்கு தெரியாது. வாழ்க்கையில சில சமயங்கள் அவசரப்பட்டு நாம் எடுக்கிற சில முடிவுகள் பிற்காலத்துல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா அப்படின்னு மனசு ஏங்கும். அந்த மாதிரி சமயங்களை நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணும். அதுதான் நியாயம். இப்போ உங்க அப்பா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு. உங்க அப்பா தப்பு பண்ணிருக்காரு. அவருடைய தப்ப அவர் உணர்ந்துட்டாருன்னா அதுல இருந்து மீண்டு வந்து மறுபடியும் அவர் நல்லபடியா வாழ்றதுக்கு நாம ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாகணும்.
ராஜேஷ், இப்ப கூட சித்தி அழ வைக்கணுங்கிறதுக்காக நான் இதை அவங்க கிட்ட சொல்லல.
இப்போ சொல்லலைன்னா அவங்க லேட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே கைமீறி போயிடுச்சுன்னு மனசு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லைல்ல. அதுக்காக தான். அவங்க அழறத பார்த்தா எனக்கே மனசு தாங்க முடியல. அதனால தான் நானே உடனே வீட்டுக்கு கிளம்பி போறேன்.
ஐயோ அக்கா, நீ நீங்க பண்ண தப்பு இல்லைக்கா. அம்மா கிட்ட சொல்றது தான் கரெக்டு.
ராஜேஷ், அதுக்காக உணர்ச்சி வசப்பட்டு சித்தப்பா கிட்ட எதுவும் சண்டைக்கு போயிடாத. பாவம் சித்தி, நீயும் சித்தப்பாவும் சண்டை போடுறத பார்த்தா அதையும் அவங்களால தாங்கிக்க முடியாது. என்ன பண்றதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணு ராஜேஷ். அப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அவருக்கு துணையா இருந்தா மட்டும் போதும். நீயும் சராசரி ஆம்பளை மாதிரி நடந்துக்காத. ஆம்பளைங்க பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு சாரிங்கிற ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. பொம்பளைங்க பாவம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லு. அவ்வளோ நாள் அவங்க பட்ட அவமானமும் வலியும் வேதனையும் எல்லாம் அந்த சாரிங்கிற ஒரு வார்த்தையில அடங்கிடுமா? அவங்க மனசு என்ன கேலி கூத்தா? சித்தி பாவண்டா ராஜேஷ், அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இரு. நீ உனக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் அக்கான்னு ஒருத்தி இருக்கேன், என்னை மறந்துடாத. என்ன உதவியா இருந்தாலும் நான் ஓடி வரேன். புரியும்னு நினைக்கிறேன். சித்திய பாத்துக்கோ, நான் கிளம்புறேன்.
வரேன் ராஜேஷ்.
ஆ,
ராஜேஷ், சித்திய பத்திரமா பாத்துக்கடா. நம்ம எல்லாருக்குமே அம்மான்னு அவங்க ஒருத்தங்க தான் இருக்காங்க.
நீங்க கவலைப்படாதீங்க அக்கா. சத்தியமா எது நடந்தாலும் அம்மா பக்கத்துல நான் இருந்து பார்த்துப்பேன். நீங்க நிம்மதியா இருங்க
ம்.
அக்கா. இந்த நிலைமையிலையும் என் மனசுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் ஆறுதலா இருக்குக்கா. இத்தனை பிரச்சனைக்கு அப்புறமும் நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிச்சு ஒரே மாதிரி பேசுறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. I am really happy.
சரி, வரேன்.
ம்.
வரேன் ராஜேஷ், போலாமா?
ம்.
ஏ, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம்
நீ கீழே இருப்பேன்னு எல்லா ரூம்லையும் தேடிட்டு இருக்கிற, நீ என்னடா மொட்டை மொட்டை வாக்கிங் பண்ணிட்டுருக்கிற?
இல்ல சந்தோஷ், அத்தை ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. சின்ன மாமாவை அடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதுல ரொம்ப அப்செட்டா இருக்காங்களா என்னன்னு தெரியல. என்கிட்ட கூட சரியா பேசல. அதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கா.
அந்த விஷயத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம விஷயத்துக்கு வா. நீ எந்த மாதிரி பண்ண?
எந்த மாதிரி?
எந்த மாதிரியா? அந்த ஆள் எக்குத்தப்பா யாருக்கிட்டே அடி வாங்கியிருக்கிறான். அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நான் சொல்கிறேன். நீ எதுக்கு வேணாம் வேணான்னு சொல்கிற? அதுக்கு என்ன காரணம்?
இல்லையே சந்தோஷ், எந்த காரணமும் இல்லையே.
எந்த காரணமும் இல்லையா?
ம்
ம் அவன் ஏதோ தப்பு பண்ணால்தான் அவனை போட்டு செம மாற்று மாற்றிருக்கிறாங்க. அவன் என்னடானா நான் தான் இதுக்கு காரணம்னு ஏமால பழி போட ட்ரை பண்ணுறான். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவனை அடித்தவனை கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் சொல்லுவான், அவன் இந்த மாதிரி ஃப்ராடு தானே பண்ணான், அதனால தான் அவனை அடிச்சேன்னு. அதுக்காக தான் போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் போகலான்னு நான் சொல்கிறேன். இதுக்காக தான் பயந்துட்டு வேணாம் வேணான்னு இவன் சொல்கிறான். இவன் கூட சேர்ந்துட்டு நீ வேணாம் வேணான்னு என்ன அர்த்தம்?
இல்ல சந்தோஷ், நம்ம குடும்ப விஷயம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகணுமான் தான்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமல் ரயில்வே ஸ்டேஷனுக்கா போக முடியும்? யாருன்னு கண்டுபிடிக்க அங்கே தானே போயாகணும்.
நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொல்றது அடிச்சது யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தானே?
அது மட்டும் கிடையாது, ஏன் அவனை அடித்தான், இவன் என்ன ஃப்ராடு தன்னை பண்ணால், அவன் யாருன்னு தெரிஞ்சே ஆகணும்.
அடிச்சது யாருன்னு எனக்கு தெரியும், என்ன காரணம்னு கூட தெரியும். அதனால தான் போக வேண்டான்னு சொல்றேன்.
யாருன்னு உனக்கு தெரியுமா?
ம்
யாரு யார் அடிச்சா, ஏன் அடிச்சான்?
நான் சொல்றேன் சந்தோஷ், நீங்க கோச்சுக்காம கேட்டீங்கன்னா.
கோச்சுக்கிறதுலாம் அப்புறம் இருக்கட்டும், யார் அடிச்சா ஃபர்ஸ்ட் சொல்லு.
அடிச்சது அது
உன்னை தான் கேட்குறேன், யாரு?
அடிச்சது என் தம்பி சரவணன்.
சரவணனா? சரவணன் எதுக்கு இவனை அடிச்சான்?
சகுந்தலாவுக்கு பணம் கொடுத்து உங்களை டார்ச்சர் பண்ணுது. மாலத்தை மனசை கலைச்சு அவ மூலமாவே நம்ம குழந்தைய கலைக்க முயற்சி பண்ணுது. இது ரெண்டுத்துக்கும் தண்டனையாவும் இனிமே சந்தோஷ் பாரதி வாழ்க்கையில தலையிட்ட கொன்னுடுவேன்னு மிரட்டுறதுக்காகவும் தான் அவன் அடிச்சிருக்கான். சந்தோஷ், இந்த விஷயம் தெரிஞ்சதுமே நான் அவனை கண்டிச்சிட்டேன். இனிமே இப்படிலாம் அவன் பண்ண மாட்டான். அவனை மன்னிச்சிருங்க சந்தோஷ்.
நம்ம நம்ம சரவணன் அவன் அடிச்சான்? Oh my God, give me a five, give me a five now. Yeah, see my brother in law எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கான். Really happy and really proud of him. Hey, நம்ம சரவணா எனக்காக போய் இவனை அடிச்சிருக்கான்னா அது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். என்ன நீ இந்த விஷயத்தை போய் என்கிட்ட சொல்லாம விட்டுட்ட?
சந்தோஷ், சரவணன் மேல உங்களுக்கு கோவமே வரலையா?
நான் ஏன் சரவணன் மேலே கோவப்படணும்? நியாயமா நான் பண்ண வேண்டிய வேலையை அவன் பண்ணியிருக்கிறான். நான் I should thank him. Okay. ஏய், உனக்கு இந்த விஷயம் ஃபர்ஸ்டே தெரியும்ல, அப்போ நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்ல?
ம் இல்ல சந்தோஷ், இத சொன்னா நீங்க எப்படி எடுத்துப்பீங்களோன்னு தெரியல. ஒருவேளை தப்பா எடுத்துக்கிட்டா என்ன பண்றதுன்னு.
லூசா நீ? நான் ஏன் தப்பா எடுத்துக்க போகிறேன்? இரு, ஃபர்ஸ்ட் உனக்கு ஒரு ஃபோனை போட்டு உனக்கு thank பண்ணாதான் ஏன் மனசாரும்.
ஐயோ சந்தோஷ், இருங்க இருங்க.
ம்
இப்ப எதுக்கு அவனுக்கு thanks சொல்ல போறீங்க? நீங்க இப்ப அவனுக்கு thank பண்ணா அவன் பண்ண காரியத்துக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிடாதா?
ஆப்வியஸ்லி I'm supporting him. அவன் என்ன தப்பான வேலையை பண்ணியிருக்கான்? அவன் பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அவனும் அப்பாவி அடிக்கல, பாவியை தான் அடிச்சிருக்கான். இந்த நடராஜன் மாதிரி ஆளுங்கெல்லாம் விடவே கூடாது. இப்போ ஒரு கை ஒரு கால் தானே உடஞ்சிருக்கு, இன்னொரு கை இன்னொரு காலை உடச்சவனை உட்கார வைக்கணும். அவனெல்லாம் விடவே கூடாது. I truly support Saravana.
நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்றது இருக்கட்டும். இப்ப சொல்லுங்க, போலீஸ்க்கு போகணும் போகணும்னு சொன்னீங்களே, போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆமால, போலீஸ்க்கெலாம் போயிருந்தா எனக்கு ஹெல்ப் பண்ண பிரதர் இல்லாவ நானே மாட்டி விட்ட மாதிரியா இருக்கும். பட் இப்போ நான் பழைய மாதிரிலாம் இல்லையே, பயங்கர கேர்ஃபுல் ஆகிட்டேன். இந்த விஷயத்தை பற்றி கீழே பேசும்போதே உன் ரியாக்ஷனை பார்த்தேன். நீ ஒரு மாதிரி டென்ஸ்டாகவே இருந்த. இவன் ஏன் இப்படி இருக்கான்னு யோசித்தேன். ஓகே, பாரதி ஒரு விஷயம் யோசிக்கிறான்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே ப்ரெஷர் கொடுக்க விட்டுட்டு இங்கே வந்து கேட்டேன். ஆனால் அவன் தம்பி இருக்கான் பாரு, அவன் உன்ன மாதிரியே இல்லை, பயங்கர கோவக்காரனாக இருக்கிறான். இதுக்கு முன்னாடியே அப்படி தான் உன் விஷயத்தில் என்ன அடிக்க வந்தான். இப்போ நம்ம ரெண்டு பேருக்காக அந்த நடராஜனை அடிச்சிட்டான். என்ன அடிக்க வந்தது தப்பு, பட் அந்த நடராஜன் அடித்தது செவன் பர்சன்ட் ரைட். நாளை காலையிலேயே அவனை பார்த்து அவனுக்கு thanks சொல்லி அவனை பாராட்டி, see what all I'm going to do.
Santhosh, அவன் பண்ணது தப்புன்னு நானே அவனை போய் திட்டிட்டு வந்திருக்கேன். நீங்க இப்போ அவனை பாராட்டுறேங்கிறீங்க. நீங்க இப்படி பாராட்டினா மாமா பாராட்டிட்டாருன்னு சந்தோஷப்பட்டு நாளைக்கு இன்னும் உங்ககிட்ட பாராட்டு வாங்கணுங்கிறதுக்காக எதையும் செஞ்சுட்டு வந்து நிப்பான். இது சின்ன மாமாவுக்கு தெரிஞ்சா அப்புறம் இந்த விஷயம் எங்க போய் நிக்கும் சொல்லுங்க?
இத பத்தி நீங்க அவன்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம். நான் உங்ககிட்ட சொன்னதை கூட நீங்க அவன்கிட்ட காட்டிக்க வேண்டாம். சந்தோஷ், அந்த ஆள் இனி உங்களை என்ன டென்ஷன் பண்ணாலும் நீங்க டென்ஷனே ஆகக்கூடாது. அந்த ஆளு எப்படி சிரிச்சே கழுத்த அறுக்கிறான்ல, நாமளும் சிரிச்சுக்கிட்டே அவனை பழி வாங்கணும்.
Okay done.
ம்
இது பாரு, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்பேன். ஏன்னா நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
ம்
என்னது இது? அதான் சிரிச்சுட்டே பழி வாங்கணும்னு சொல்லிட்டல, இப்போ நீ சிரிக்காமல் இருந்தா எப்படி? சரி, எஸ், ஓகே, போலாமா?
<laughs> ம் ம்.
ம்.
Hey come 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 come. உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் பூர்வ ஜென்மத்தில் பயங்கர புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்போதான் வயிறு பசிக்குதேன்னு நினச்சேன், கரெக்டாக சாப்பாடு தட்டோட வந்து நிற்கிறேன். இந்த மாதிரி புருஷன் மனசறிஞ்சு சேவை செய்கிற ஒரு பொண்டாட்டி இருந்துட்டாள்னா எதுக்கு ஒரு புருஷன் வெளில போய் கை நினைக்க போகிறான்? என்னடி கையலம்ப போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன் கை எப்போவுமே சுத்தமாக தான் இருக்கும், சாப்பாடு விட்டு வா. என்னடி நம்ம சைலண்ட்டாக இருக்க? என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா உனக்கு? ஹலோ மேடம், உன் புருஷன் பசிக்குதுன்றேன், சாப்பாடு போடு. ஏய் முட்டாள், இவ்வளோ பக்கத்தில் உட்காந்துருக்கிற காதில் ஓடலையா உனக்கு? பசிக்குதுடி, ஊட்டி விடுறி.
ஆ, ஒழுக்கமா இருக்க துப்பு இல்ல, வாய் மட்டும் வாசப்படி வரைக்கும் நீளுது. பசிச்சா கிடங்க, எனக்கு என்ன வந்துச்சு? வேணும்னா அவளை வந்து ஊட்டி விட சொல்ல வேண்டியது தானே.
என்னது, அவளை வந்து ஊட்டி விட சொல்றதா? எவ்வளோ வந்து நான் ஊட்டி விட சொல்றது? கல்யாணம் ஆகி இருபத்தி நாலு வருஷம் கூட குடும்பம் நடத்தியிருக்கிறேன், உன்னை தான் வந்து ஊட்டி விட சொல்ல முடியும். எவ்வளோ வந்து ஊட்டி விடுன்னு சொன்னா கண்டவன் வந்து ஊட்டி விடுறதுக்கு நான் என்ன சந்தோஷா?
இத பாருங்க, சந்தோஷ பத்தி இனிமே பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். அவன் ஒண்ணும் உங்களை மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் ஒழுக்கம் கெட்டு போய் சின்ன வீடு வச்சுக்கிட்டு திரியல. இவர் பெரிய இது மாதிரி அவனை சொல்ல வந்துட்டாரு.
ஸ்டூபிட். சின்ன வீடா? எவன்டி சின்ன வீடு வச்சிருக்கிறான்?
போதுங்க நடிச்சதெல்லாம், போதும் நிறுத்துங்க. ஸ்டூபிட் ஸ்டூபிட்னு சொன்னா எல்லாரும் ஸ்டூபிட்டா போயிடுவாங்களா? இப்படியே திட்டி திட்டி எல்லார் வாயும் அடைச்சிருது. இதுக்கு மேலே நான் பேசாம இருக்க மாட்டேன்.
ஏய் என்ன குரல் ரொம்ப ஓவரா ஒசருது. நான் உன் புருஷன், அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோ.
போதும் நிறுத்தியா? புருஷனாமல பெரிய புருஷன், இப்படி துரோகம் பண்றவனுக்கு பேரு புருஷனா? முட்டாள் முட்டாள்னு திட்டுவியே, அப்பெல்லாம் நான் சாதாரணமா தான் நினைச்சேன். ஆனா அதுக்கு பின்னால இவ்ளோ பெரிய திருட்டுத்தனம் இருக்குன்னு இப்பதானே எனக்கு தெரியுது.
நான் சின்ன வீடு வச்சுக்குவேன், அது உனக்கு தெரியவும் தெரியாது, அதை உன்னால கண்டுபிடிக்கவும் முடியாதுங்கிறத சொல்றதுக்காக தானே என்ன மறுபடியும் மறுபடியும் முட்டாள் முட்டாள்னு சொல்லிருக்க. ஆமாய்யா, நான் முட்டாள் தான். உன்னை நம்பி ஏமாந்து நிக்கிறேன் பாரு, நான் முட்டாள் தான்.
ஓ ஏய், என்னடி சின்ன வீடா, என்ன கன்ஃபியூஸ் பண்ற? இரு, நீ யார்கிட்டயோ பேச வேண்டியதில்ல, என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கியா லூசு?
அடச்சி வாய மூடியா. என்ன நடிச்சு என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா? இனிமே உன் ஒரு வார்த்தைய கூட நான் நம்ப மாட்டேன். அதான் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சுல, உன்னோட லீல சரசம் எல்லாமே. வயசு பையனை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இதெல்லாம் என் காதல கேட்கணும்னு என் தலை எழுத்து. உன் கதையெல்லாம் இந்த வீட்டுல சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கே. இதுக்கு மேல நீ என்ன நடிச்சு ஏமாத்த முடியாது.
ஏ என்ன உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிடுச்சா?
ஓஹோ, எனக்கு பைத்தியக்கார பட்ட கட்டி என்ன வெளியில அனுப்பிட்டு அவளை வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வரதுக்கு திட்டம் போட்டியா? மாரியத்தா, இந்த மனுஷன் எந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிருக்காரு பாத்தியா நீ? இந்த கொடுமையெல்லாம் நீ கேட்க மாட்டியா? இவ்ளவு அநியாயம் பண்ணிருக்கிற நீ இந்த ஆளு. இதெல்லாம் நீங்க யாரும் தட்டி கேட்க மாட்டீங்களா?
ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நான்சென்ஸ், நிறுத்து. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? சின்ன வீடுன்ற ஒழுக்கன்ற, நான் சின்ன வீடு வச்சிருக்கேன்னு யாராவது வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஏன், எதுக்கு? யாரு சொன்னாங்கன்னு கேட்டு போய் அவங்க மூலியமா நீ செஞ்ச தப்பெல்லாம் மறைக்க போறியா? எல்லாம் தெரிஞ்சு போச்சு. உன் கேவலமான புத்தியெல்லாம் சாட்சியத்தோட வெளியில வந்துருச்சு. இனிமே நீ எந்த பொய் சொன்னாலும் எடுபடாது. முட்டாள் முட்டாள் என்ன சொல்லிட்டு கடைசியில நான் ஒரு நிஜமான முட்டாள ஆக்கிட்டல. இவ்ளவு நடந்ததுக்கு அப்புறம் நான் எதுக்காக ஏன் உயிரோட இருக்கணும்? போறேன், எங்கேயாவது போய் செத்து தொலைறேன்.
ஐயோ சிவகாமி, நீ ரொம்ப ஓவரா குழம்பி போயிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லை, யாரோ உன்னை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டவன் சொல்றதெல்லாம் நம்பாத சிவகாமி. ஆ, நான் சொல்றதை கேளு. இப்போன்னு இல்லை, எனக்கு எப்போவுமே உன்னை தவிர எந்த பொண்ணுங்களோடையும் கான்டாக்ட் இருந்ததே கிடையாது. இவ்வளோ ஏன், எனக்கு பொண்டாட்டினா அது நீ ஒருத்தி தான், நம்பு.
ஆ, பொண்டாட்டினா நான் ஒருத்தி தான். சின்ன வீடுதான் வேற வேற இருக்கும் போல இருக்கு. இப்படி உன்னை நம்பி நம்பி நான் ஏமாந்தது போதும். இத பாரியா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. உனக்கும் எனக்கும் நடுவுல இருந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே நமக்குள்ள ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. இனி நீ யாரோ நான் யாரோ. புருஷன் புருஷன் நான் பட்டதெல்லாம் போதுண்டா சாமி. இத்தனை வருஷம் உன்னை நம்பி வாழ்ந்தவள நல்லா ஏமாத்திட்டல்ல. நீ நல்லா இருப்ப, ரொம்ப நல்லா இருப்பையா.
நிறுத்து சிவகாமி, நிறுத்து, நிறுத்துடி.
மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டே இருக்கிற முட்டாள்.
அதான் நான் முட்டாளு தெரிஞ்சு போச்சே, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த உருட்டலும் மிரட்டலும்?
ஐயோ சிவகாமி, நான் அதே பேசினாலும் நீ எடக்கு மடக்கா பேசுகிறோன்னு டிசைட் பண்ணிட்டா அப்புறம் நான் என்ன பேசி என்ன பிரயோஜனம்? இங்கே பாரு சிவகாமி, ஓகே நான் பண விஷயத்தில் பேராசை பிடிச்சவன் தான், பேயா அலையிறவன் தான், இல்லைன்னு சொல்ல. ஓகே, உங்கள் கணக்குப்படி பார்த்தா நான் குடிகாரன், அதையும் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் நான் இது வரைக்கும் தப்பே பண்ணதில்லடி. இந்த விஷயத்தில் மட்டும் நான் உத்தம. எப்படி உன்னை நம்ப வைக்கிறதுன்னு தெரியலையே. வேணா உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணட்டுமா?
ஆ, அதையும் செஞ்சிரு. நீ என் தலையில பொய் சத்தியம் செஞ்சு நான் செத்துட்டா உனக்கு ரொம்ப வசதியா போயிடும்ல.
ஐயோ, நீ நீ கொஞ்சம் கோவப்படாம இங்க வாயேன், பக்கத்தில் வா.
அடச்சி விடியா. இதுக்கு மேல என்ன இன்னொரு வாட்டி தொட்ட அப்புறம் நான் பொம்பளையா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
இப்போ மட்டும் என்ன அப்படிதான் பேசுற?
இந்த நக்கலுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உன்னை பாக்குறப்பெல்லாம் என் வயிறு பத்துக்கிட்டு எரியுதியா. எனக்கு இப்படி ஒரு பச்சை துரோகம் பண்ணிட்டு எந்த ஒரு மனசாட்சியுமே இல்லாம இப்படி என் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? நீ எல்லாம் விளங்கவே மாட்டியா? நான் பத்து நீ சொல்றேன், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டியா?
என்னடி?
சத்தியமா நீ நல்லா இருக்க மாட்டியா?
ஏய், அது என்ன சிவகாமி நீ? சிவகாமி, ஆஹா, இப்போ நான் என்ன சொன்னாலும் அது உன் மண்டையில் ஏறாது. நீ வேற மூடில் இருக்க. பேசாம அழுது தீத்துரு. நான் அப்புறமா வந்து உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்பா, என்ன ஆச்சு இவளுக்கு? பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிடுச்சா? என்ன எதுன்னே சொல்ல மாட்டேங்கிறா. சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறா. ஒருவேளை எவனாவது இவன் மனசை கலைச்சிட்டானா? ஒன்று விஷயம் என்னன்னாவது சொல்லணும், இல்லை எவனாவது எதையாவது சொன்னானான்னு அதை சொல்லணும். ரெண்டுத்தையுமே சொல்லாமல் சும்மா சின்ன வீடு சின்ன வீடுன்னு அதையே பெணாத்திட்டு இருந்தா என்னன்னு நம்ம நினைக்கிறது? ஆ, சிச்சி சிச்சி, இப்படி அழுத டார்ச்சர் பண்ணுறாளே இவோ. ஷோ, இந்த மாதிரி ஒரு முட்டாளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நாம் தனியாகவே இருந்திருக்கலாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.